ஒரு விளையாடத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகின் பல சாதனைகளை நிகழ்த்திய இந்திய வீரர்களை பற்றி நாம் ஆராய்ந்திருப்போம். அந்த அடிப்படையில் தனிப்பட்ட பல சாதனைகளை நிகழ்த்திய வீரர்கள் பட்டியல் இருக்கிறார்கள். அந்த வகையில் சிறப்பான அணித்தலைவராக இருந்த அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த இந்திய அணித்தலைவர்களை பற்றியான தகவல்களோடு உங்கள் அனைவரையும் இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியாவின் சிறந்த துடுப்பாட்ட வீரர், ஆக்ரோஷமான வீரர், பலராலும் திறமைக்கேற்ற வகையில் மதிக்கப்படும் கிங் கோலி என அழைக்க வர்ணிக்கப்படும் விராட் கோலி இருக்கிறார். இவர் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்று எண்பத்தி மூன்று ஓட்டங்களை அணித்தலைவராக இருந்து பெற்றுக் கொடுத்து பல சாதனைகளை நிகழ்த்திய வீரர் வரிசையில் அணித்தலைவராக முதலாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்ததாக எம் எஸ் தோனி மூன்று வகையான கிரிக்கெட்டிலும் மூன்று உலக கிண்ணங்களை கைப்பற்றி கொடுத்த இந்திய அணியின் கேப்டன் கூல் என வர்ணிக்கப்படும் எம் எஸ் தோனி பதினோராயிரத்தி இருநூற்று ஏழு ஓட்டங்களோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடத்தில் முகமது அசாருதீன். இந்திய அணி இரண்டாயிரம் ஆண்டுகளிலே ஒரு சிறந்த அணியாக இருக்கின்ற வேளையில் போதைப்பொருள் மற்றும் மற்றும் லஞ்ச ஊழலிலே பல வீரர்கள் மாட்டிக்கொண்ட போது முகமது அசாருதீன் ஒரு ஊழலில் மாட்டியதன் சம்பந்தமாக அவர் அங்கே அந்த காலத்தில் தடை செய்யப்பட்ட வீரராக அறிவிக்கப்பட்டிருந்தார். அந்த வேளையில் அவருடைய துடுப்பாட்டம் என்பது அணித்தலைவராக மூன்றாம் இடத்தில் இந்திய அணிக்கு அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த அணித்தலைவராக இருக்கிறார். எட்டாயிரத்தி தொன்னூற்று ஐந்து ஓட்டங்கள் அவரால் பெறப்பட்டிருக்கிறது. நான்காவது வீரராக இந்திய அணியின் போராட்ட குணம் கொண்ட ஒரு அணித்தலைவராக அணியை மாற்றியமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவின் தோற்ற ஒரு அணியாக இருந்தாலும் இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்ற அணியின் சிறப்பான ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சௌரவ கங்குலி இருக்கிறார். இவர் ஏழாயிரத்தி அறுநூற்றி நானூற்று ஏழாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருப்பது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. அந்த ஐந்தாம் இடத்தில் உலக கிண்ண போட்டிகளில் சிறப்பாக செயற்படக்கூடிய வீரர், ஒரு நாள் போட்டிகளிலே மூன்று இரட்டை சதங்களை பெற்றுக் கொடுத்த அணியின் தலைவராகவும் செயற்பட்டு இரண்டு உலக கிண்ணங்களை ஒரு நாள் மற்றும் இருபது இருபது போட்டிகளிலே கிண்ணங்களை கைப்பற்றி கொடுத்த அணித்தலைவராக இருக்கிற ரோஹித் சர்மா ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாவது இடத்தில் சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட்டின் கடவுளாக மாஸ்டர் பிளாஸ்டராக அறியப்படுகின்ற அவர் பல ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற அவர் அணித்தலைவராகவும் இருந்து நாலாயிரத்தி ஐநூற்று எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இவர் ஆறாம் இடத்தில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த தலைவர்கள் வரிசையில் இந்திய தலைவர்களிலே ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருப்பவர் இந்திய அணியின் பெருஞ்சுவராக கருதப்பட்ட ராகுல் டிராவிட் நான்காயிரத்தி முன்னூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்களோடு இவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் எண்பதுகளில் இந்திய அணிக்கு ஒரு சிறப்பான துடுப்பாட்ட வீரராகவும் அணியின் தலைவராகவும் செயற்பட்ட சுனில் கவாஸ்கர் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் நாலாயிரத்தி நூற்று ஐம்பத்தொரு ஓட்டங்களோடு எட்டாம் இடத்தில் இருக்கிறார்.
ஒன்பதாவது இடத்தில் இந்தியாவின் உலகக்கிண்ண கனவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவேற்றிய சகலதுறை ஆட்டக்காரர், இந்தியாவின் மீண்டும் மதிக்கப்படுகின்ற ஒரு சிறந்த ஜாம்பவான் வீரராக கருதப்படும் கபில் தேவ் இருக்கிறார். இவர் அணித்தலைவராக இருந்து இரண்டாயிரத்தி ஒன் ஒன்பது ஒன்பது நூற்றி இருநூ இருபத்தி எட்டு ஓட்டங்களோடு இப்பொழுது ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். பத்தாவது இடத்தில் மார்க் பட்டோடி இரண்டாயிரத்தி நானூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களோடு நா பத்தாம் இடத்தில் அணித்தலைவராக அதிகூடிய ஓட்டங்களை இந்திய அணிக்கு பெற்றுக் கொடுத்த வரிசையில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுனில் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர், எம் எஸ் தோனி, விராட் கோலியின் பின்னதாக ஒரு நம்பிக்கை தரும் நட்சத்திரமாக மாறிக்கொண்டிருக்கிற சுப்மன் கில் பதினோராவது இடத்தில் இருக்கிறார். சமீப காலத்திலே குறைந்த போட்டிகளிலே ஆயிரத்தி நூற்று மூன்று ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து அணித்தலைவராக அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வரிசையில் இந்திய அணி சார்பிலே பதினோராவது இடத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் எதிர்கால இந்திய அணிக்கு வழிநடத்தக்கூடிய ஒரு சவாலான ஒரு அணித்தலைவராக வந்து இப்பொழுது பல சாதனைகளை முறியடிக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பன்னிரெண்டாவது இடத்தில் துலீப் வெங்கச வெங்கசேகர் இருக்கிறார். இவர் ஆயிரத்து இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்று அணித்தலைவர்களிலே இந்திய அணித்தலைவர்களிலே பன்னிரெண்டாவது இடத்தை பிடித்திருக்க அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வீரர்கள் வரிசையில். ஆகவே இதுதான் அந்த பட்டியல். மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.